அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ரஸ்க் வச்ச ஸ்வீட் தான். வெரி ஈஸி, வெரி சிம்பிள், ஒரு டேஸ்டியும் கூட. நம்ம இந்த ரஸ்கில் இப்படி செய்ய முடியுமாங்கிறத நம்ம ஆச்சரியமாக தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. மறக்காமல் ரஸ்க் இருந்தால் இதை ஒரு தடவை நீங்கள் இப்போ செஞ்சு பார்த்துருங்க. எப்படி வந்துச்சுங்கிறத இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம 10 ரஸ்க் எடுத்திருக்கோம். ரஸ்க் எடுத்து எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி ஒன் பை ஒன்னாக ஃப்ரை பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு அது பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எண்ணெய் வடிகிற மாதிரி எண்ணெய் வடிகட்டி நீங்கள் வச்சுருந்தா அதில் நீங்கள் மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜீனி பாகு ரெடி பண்ணணும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலுக்கு கீழே டேஸ்டி ஃபுட் Harish views-ங்கிறத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற சிம்பிள் வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்துகிட்டு இருக்கோம் ரஸ்க்கு. ரஸ்க்கு வச்சு நம்ம இப்படி ஒரு ஸ்வீட் செய்ய முடியுமா? குலோப்ஜான் எல்லாருமே ரவா குலோப்ஜான், மற்றபடி குலோப்ஜான் எல்லாருமே ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரஸ்கில் வச்சு குலோப்ஜான் செய்ய முடியுமா அப்படிங்கிறது பெரிய ஒரு ஆச்சரியம் தான். ஆனால் வெறும் ஈஸி, வெரி சிம்பிள் தான். இதை மாதிரி நீங்கள் வறுத்து எடுக்கிறதும் நம்ம ஜீனி பாக ரெடி பண்ணுறதும் அப்புறம் போட்டு மூடி வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். நீங்கள் இப்போ வந்து நீங்கள் ஒரு கால்லேருந்து அரை கப்பு நீங்கள் ஜீனி எடுத்துக்கலாம். ஏன்னா ரஸ்கில் ஏற்கனவே நம்ம இனிப்பு இருக்கும். அதனால நம்ம ஜீனி போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிருங்க. கொதிக்க வச்சு நல்லா கலந்து வரட்டும். அந்த உப்பு ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டா தான் அந்த இனிப்பு சுவையை நமக்கு சூப்பராக எடுத்து கொடுக்கும். நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இப்போ ஜீரா நம்ம வறுத்து வச்ச ரஸ்க்கு ஒரு பக்கம் இருக்கு, இது நமக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ ரெடி ஆகுறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலரி விட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் எடுத்து நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு கம்பி பாதம், 2 கம்பி பாதம் இதெல்லாம் இல்லை. அந்த ஜீனி இனிப்புடைய ஒரு பிசு பிசுப்பு தன்மை அது வந்தால் போதும். அப்போ நமக்கு ரெடி ஆயிட்டு. இப்போ நமக்கு ரெடி ஆயிட்டு அதோட நம்ம வறுத்து வச்சிருக்க ரஸ்க் எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி விட்டு கொஞ்சம் கொதி வர வரைக்கும் விட்டா போதும். லைட்டாக கொதி வரணும். நான் அதே இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக மூடி வச்ச பிறகு எல்லாத்தையும் மூழ்கிட்டோம். அந்த ஜீனி பாக்கில் எல்லாத்தையும் எல்லா ரஸ்கையும் மூழ்கியாச்சு. மூழ்கி விட்டு அது மேலேயே அந்த தண்ணியெலாம் எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு லைட்டாக போட்டு மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக திறந்து பார்க்கும்போது அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அது வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். அதனால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒரு 2 மணி நேரமாச்சு நமக்கு அதுக்கு கேப் கொடுக்கணும். அப்போ தான் அதை அப்சர்வ் பண்ணி சூப்பராக வரும். 2 மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் சூப்பரான லெவலில் செமையாக வந்துச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குலோப்ஜான் வச்சு மாவு நம்ம செஞ்சால் கூட குலோப்ஜான் இப்படி வராது. ஆனால் ரஸ்க்கு வச்சு செய்யும் போது ரொம்ப சூப்பராக வந்துச்சுப்பா. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.